Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக்கை மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் மார்ச் மாதம் கைது செய்தனர். அவர் டில்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். போதைப் பொருட்களை விற்பனை செய்ததன் மூலம் சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டதாக ஜாஃபர் சாதிக் மீது வழக்கு பதிந்த அமலாக்கத்துறை ஜூன் இருபத்தி ஆறில் அவரை கைது செய்தது. அமலாக்கத்துறை வழக்கில் சிறை மாற்று வாரண்ட் மூலம் நேற்று சென்னை செஷன்ஸ் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்ட ஜாஃபர் சாதிக் நீதிமன்ற காவலில் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த வழக்கில் ஜாஃபர் சாதிக்கை பதினைந்து நாள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கேட்டு அமலாக்கத்துறை சென்னை செஷன்ஸ் கோர்ட்டில் மனு செய்திருந்தது. மனுவை விசாரித்த நீதிபதி அல்லி ஜாஃபர் சாதிக்கை மூன்று நாள் காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு அனுமதி அளித்தார். பத்தொன்பதாம் தேதி மாலை அவரை நேரில் ஆஜர்படுத்தவும் உத்தரவிட்டார். அதன்படி இன்று அமலாக்கத்துறை காவல் முடிந்து ஜாஃபர் சாதிக் சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான சிறப்பு வழக்கறிஞர் ரமேஷ் விசாரணை நிறைவடையாததால் மேலும் பனிரண்டு நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதிக்க வேண்டும் என்றார். இதனை ஏற்க மறுத்த நீதிபதி மேலும் நான்கு நாட்கள் அமலாக்கத்துறை காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி அளித்து உத்தரவிட்டார். மீண்டும் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் ஜாஃபர் சாதிக்கை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் உத்தரவிட்டார். இதனால் நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு ஜாஃபர் சாதிக் மீண்டும் அழைத்துச் செல்லப்பட்டார்.